நான் பிறந்தது உன்னைய வணங்கத்தான், உன்னுடைய தொண்டை செய்வதற்குத்தான். அந்த தொண்டிற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒருவனை மட்டுமே எனக்கு வாழ்க்கை துணையாக நீ அமைத்து கொடு, அதுதான் உனக்கான ஒரு பணி என்று சிவபெருமானுக்கே ஆணை போடுற அளவுக்கு இவர்களுடைய பக்தி முக்தி வருகிறது.
ஆமா, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல், இதை தான் நீ கொடுக்கணும்ன்றாங்க.
இதுதான் வேணும்.
செல்வங்கள் கேட்டால் நீ கொடுக்க வேண்டும்.
தர கடவாய்.
ஆமா, சிறுமைகள் இருந்தால் நீ விடுக்க வேண்டும்ங்கிறாள். இந்த திருவிளையாடல் தர்மி தவறு இருந்தால் அது கழித்து கொண்டு <laughs> அது மாதிரி பாரதியார் கேட்கிற மாதிரி இங்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல் அப்படின்ட்டு.
எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்றார் போல். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மார்கழி 19 இன்றைய தினம். மாணிக்க வாசகர் நமக்கு சொல்ல வரும் செய்தி என்ன? இன்றைக்கும் பெண் பிள்ளைகள் வாயிலாக நமக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லுகிறார். வீட்டுல ஒரு திருமணம் நடைபெறுகிறதுன்னா முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த தாரவார்த்து கொடுக்கிறது, பாணி கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருமண சடங்குல கன்னியாதானம் ரொம்ப சரியான வார்த்தை.
கன்னியாதானம்
அப்போ வந்து அந்த பெண்ணை பெற்ற தகப்பன் அந்த பெண்ணை கட்டி கொடுக்குற அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவாராம், என் பிள்ளை உனக்கு அடைக்கலம்பா, பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு. இந்த அடைக்கலம் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ஒரு உன்னதமான வார்த்தையாக பயன்படுத்தப்படுகிறது. இங்க வீட்டுல மூத்தவங்க இதுக்கு முந்தி சொன்ன அந்த பழமொழியை இப்போ இந்த பெண்களே சிவபெருமானை பார்த்தே சொல்லுவதாக பொருள் சொல்லுகிறார்கள்.
ரொம்ப அருமையா இருக்கு இந்த குறிப்பு. எனக்கு வால்மீகி ராமாயணம் ஞாபகம் வரும். ஜனகருங்கிறவர் வந்து அரசர் மட்டும் இல்லை, அவருக்கு முன்னாடி இருந்த ஜனகர் இருந்தார்ல, மிதிலை எரிந்திட வேத பொருளை வினவும் சனகன் மதி, சீதையோட அப்பா இல்லை, அவருடைய முன்னோடி.
முந்தின
ஸோ அவங்களுக்கு ஞானம் என்பது பரம்பரை சொத்தாகவே வந்தது. அப்பேற்பட்ட ஒரு பேரரசர், பற்றில் சிக்கிக்கொள்ளாத பக்குவி. அவர் வந்து சீதையை தாரவாத்து கொடுக்கும்போது தழுதழுத்து போயிடுறார். இயம் சீதா, இவ சீதா, மமசுதா என் மகன், அது வந்துருது அவருக்கு.
ம் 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 ம்.
இயம் சீதா, இவள் சீதை, மமசுதா என்னுடைய மகள் அப்படிங்கிறார்.
ஆமா சுத்தா. ம்.
அப்ப என்ன அர்த்தம்? நீ பார்த்துக்க, பத்திரமா பார்த்துக்க அப்படின்னு அர்த்தம்.
பாத்துக்கோ. ம் ம்.
இப்போ இதை சொல்லி பார்க்கும் பொழுது உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம்.
ம். நமக்கே அடைக்கிறது. அதாவது திருமண வயது வந்தாச்சுன்னா அந்த பெண் வந்து குமரி. அந்த அப்பாவுக்கு அந்த பொண்ணு குமரி பொண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்பும் போது அவ பிள்ளையாயிடுறா. மறுபடியும் முதல் வகுப்புக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போது அவருக்கு ஒரு பரிதவிப்பு. பள்ளிக்கூடம் தான், ஆனாலும் அந்த குழந்தை கூட சந்தோஷமா சிரிச்சுட்டே தோழிகளோட போனாலும் கூட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பதபதப்பா இருக்கும். குறிப்பா இந்த அப்பாக்கள் பாச பைத்தியங்கள், இந்த பொண்ணு என்ன பண்ணுவாளோ அப்படிங்கிறது இருக்கும் மனசுக்குள்ள.
ஆமாம்.
அந்த பிள்ளையாக இப்போ குமரி பருவத்தில் திருமணம் செஞ்சு அவ ஒரு குடும்பத்துக்கு தலைவியா ஆக போறா, ராணியா ஆக போறானாலுமே அப்பாவுக்கு ஒரு பதைபதைப்பு எப்பவுமே இருக்கும் இல்லையா? அந்த தந்தையினுடைய அந்த சொல்லை எடுத்து வச்சு இப்போ பெண்கள் யார்கிட்ட சொல்றாங்கன்னு கேக்குறதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு.
ஆ.
நீங்க உற்றார் உறவினர்கள் கட்டிக்க போறவங்கள்ட்ட எல்லாம் கேக்குறதெல்லாம் இல்ல. அப்பா அம்மா கிட்ட எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி சம்பந்தம் பேசுங்க, அந்த கதையே கிடையாது. நேரா சிவபெருமான்ட்டே போயிடுறது. இந்த பாரு, நான் பிறந்தது உன்னைய வணங்கத்தான், உன்னுடைய தொண்டை செய்வதற்குத்தான், அந்த தொண்டிற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒருவனை மட்டுமே எனக்கு வாழ்க்கை துணையாக நீ அமைத்து கொடு, அதுதான் உனக்கான ஒரு பணி என்று சிவபெருமானுக்கே ஆணை போடுற அளவுக்கு இவர்களுடைய பக்தி முக்தி வருகிறது.
ஆமா. இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல், இதை தான் நீ கொடுக்கணும்ன்றாங்க.
இதுதான் வேணும்.
செல்வங்கள் கேட்டால் நீ கொடுக்க வேண்டும்.
தர கடவாய்.
ஆமா, சிறுமைகள் இருந்தால் நீ விடுக்க வேண்டும்ங்கிறாங்க. இந்த திருவிளையாடல் தர்மி தவறு இருந்தால் அது கழித்து கொண்டு
எவ்வளவு இருக்கிறதோ அதற்கேற்றார் போல்.
அது மாதிரி பாரதியார் கேட்கிற மாதிரி இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல் அப்படின்ட்டு.
அது சிவன் மீது பக்தி இல்லாத ஒரு மனிதனை நம்மளுடைய வாழ்க்கையில எண்ணிக்கூட பார்க்க முடியாது என்பதில் அவள் உறுதியாக இருக்கின்றாள். இந்த செய்தியை படிக்கிற பொழுது எனக்கு அக்கமகாதேவி தான் நினைவுக்கு வருகின்றாள்.
எனக்கு ஆண்டா நினைவுக்கு வருகிறாள். நீங்க அக்கா மகாதேவி சங்கதி சொல்லுங்க முதல்ல.
அக்கமகாதேவி உங்களுக்கு தெரியாததான், நான் புதுதாக சொல்ல போகிறேன். சிவன் சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் யோகினி.
யோகினி.
அவள் சரியான வார்த்தை யோகினி. அவளை ஒரு பெரிய மகாராஜா மணந்து கொள்ளுகின்றான். ஆனால் அவனுக்கு வந்து உலகியல் வாழ்க்கையிலே தான் அதிக நாட்டமாக இருக்கிற பொழுது இவள் எப்பொழுதும் சிவானுபவத்திலேயே திளைத்திருக்கின்றாள். ஆனால் ஒரு சமயம் வாக்குவாதம் வருகிற பொழுது நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை முதல் அனைத்தும் நான் கொடுத்தது என்கின்ற ஒரு வார்த்தையை அவன் பயன்படுத்தி விடுகிறான்.
எடுத்துக்கன்ட்ட.
இந்தா வச்சுக்கோ அப்படின்னு அவளுடைய கரும் கூந்தல் அவளுடைய அழகை, மேனி அழகை மறைக்க அவள் கிளம்பி போனாள் என்பது அவளுடைய அந்த சரிதத்தில் நாம் பார்க்கக்கூடிய செய்தி. இது வந்து தூக்கி போட்டுட்டு போறதுங்கிறது இல்லை. ஆனால் நான் தந்தேன் என்று எப்ப ஒருவன் சொன்னானோ அவன் அந்த மடமையிலேதான் இருக்கின்றான்.
அவன்
இது நீ தந்தது அல்ல, சிவன் தந்தது. அந்த எண்ணம் இல்லாதவனோடு எப்படி வாழ்க்கையை நடத்துவது என்பதுதான் அவள் வெளியேறினதற்கான காரணம். அதுதான் எனக்கு
எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எப்படி என் கொங்கை நின் அன்பர் அல்லாதோர் தோல் சேரற்க.
தோள் சேர்.
எங்க வருது? வானிடை வாழும் வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கிறேன் கண்டாய் மன்மதனே அப்படின்ட்டு சொல்றார். இங்க நேர சிவன்கிட்டயே இவர்கள் சொல்வது போல ஐயா அமைத்திருக்கிறார்.
ஏனென்றால் பெற்றோர்கள் கிட்ட சொன்னா அவங்க சொல்ல போற வார்த்தை எல்லாம் இறைவன் சித்தம்பாங்க.
ஆமா ஆமா
நம்ம இறைவன் கிட்டே விண்ணப்பம் போட்டாச்சுன்னா அங்கிருந்து அருள் வந்துட்டா யாரும் தடுக்க போவதே இல்லை. அதோடு அவங்களுடைய ஒரு அற்புதமான வேண்டுதலாக அவர் வைக்கக்கூடியது, இரவு பகல் எல்லா நேரத்திலும் இந்த சிவதரிசனத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதானே.
ஆமா. என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. அதாவது எந்த செயலை நான் செய்வதாக இருந்தாலும் அதை உனக்கு ஆராதனையாக உனக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இது நமக்கு அவர் சொல்வது. அவர் வந்து சிவன்கிட்ட சொல்லல, நாம சொல்ல வேண்டியதை நமக்கு சொல்லி தருகிறார் மணிவாசக பெருமான்.
<laughs>
அதே மாதிரி கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணர், இரவோ பகலோ இறைவா உன்னையே நான் கண்டு கொண்டிருக்க வேண்டும். இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன எங்கு எழிலென் ஞாயிறு.
இதை விட என்ன, இதை விட என்ன அனுபவம் வேணும்?
இந்த ஆமா இது இந்த சூரியன் எந்த திசையில உதிச்சா எனக்கு என்ன? அப்படியே நீங்க பட்டினத்தாருக்கு வந்து பாருங்க.
ஆஹா,
உடை கோவணம் உண்டு, உறங்க புறந்திண்ணை உண்டு, உணவு இங்கு அடைக்காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு. இந்த மேதினியில் வடகோடு உயர்ந்தென்னே தென்கோடு சாய்ந்தென்னே வான் பிறைக்கு.
எப்படியோ போங்கடா.
அப்படி அழகா எல்லாவற்றையும் நமக்கு நினைவுபடுத்துகிறார்.
உலக ஸ்மரணையை தாண்டி சிவனை நினைக்கக்கூடிய அந்த பரிபக்குவத்திற்கு நம்மை கொண்டு வந்து தருகிறார். ஏனென்றால் அவர் நிறைய நாள் உலக அந்த இன்பங்களையே துய்த்து துய்த்து இருந்ததனால் அதிலிருந்து மீண்டு வந்த அனுபவத்தை நமக்கும் சொல்லுவதற்கு அவர்
உலக இயலையே சிவ இயலாக, சிவபக்தி இயலாக மாற்றித் தருகிறார்,
மாற்றி தருகிறார். அதில் நம்மையும் ஆட்படுத்துகிறார் என்பதுதான் இதனுடைய சிறப்பு. நாளை சந்திக்கலாம்.
சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.